எல்லாரும் ஆடிக்கு ரெடியாக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஆடியில் வந்து நம்ம மாடி தோட்டத்தில் பழைய மண், பழைய தொட்டியில் இருக்கிற மண்ணையே எப்படி புதுப்பிச்சு புதிய மண்ணை ஆக்கலாம் அப்படின்னு இந்த பதிவில் பார்க்கலாம். நிச்சயமாக அந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இப்போ வந்து என்னோடய செடிகளுக்கு எல்லாத்துக்கும் நான் வந்து பல வருடங்களாக இது மாதிரி தான் செஞ்சிட்ருக்கேன். அதில் ரெண்டு மூணு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா இப்போ சேர்ந்துருக்கும் இந்த வருஷத்துக்கானது, அவ்வளோதான். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ முழுமையாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா லைக்ஸும் கமெண்ட்ஸும் கொடுங்க. ஸ்டெப் ஒன், நல்ல உரக்கடைக்காக போகணும். நீங்கள் இப்போ வந்து ஆன்லைனில் நிறைய பேர் வாங்குறாங்க. எனக்கும் நெ நிறையா தடவை நானும் வாங்கியிருக்கேன். ஆனால் எனக்கு சில நேரங்களில் முதல் தடவை வர்றது நல்லாயிருக்கும், ரெண்டாவது தடவை வர்றது நல்லாவே இருக்காது குவாலிட்டி. ஸோ நம்ம நேராக நூ உரக்கடைக்கே போய் பார்த்து வாங்கினோம் அப்படின்னா பெஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து என்னெல்லாம் வாங்குவேன் உரக்கடைக்கு போய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன் மீலு, அதுக்கப்புறமா வெர்மி கம்போஸ்ட்டு, வெர்மி கம்போஸ்ட் நர்சரியில் கூட விற்கும் வெர்மி கம்போஸ்ட்டு, அதுக்கப்புறமா கடுகு புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, அவ்வளோதான். இது நாலும் தான் நான் வேப்பம் புண்ணாக்கு மறந்துடாதீங்க, வேப்ப புண்ணாக்கு, இந்த அஞ்சு தான் வந்து நான் வாங்கிட்டு வருவேன். இதெல்லாம் சும்மா உங்களுக்கு ஃபோட்டோவில் காமிக்கிறேன், இதெல்லாம் இருக்குது அப்படின்றதுனால காமிக்கிறேன். பட் இதெல்லாம் எதுவும் வாங்க வேண்டாம். நமக்கு நமக்கு வாங்க வேண்டியது வேப்பம் புண்ணாக்கு, கடுகு புண்ணாக்கு. கடுகு புண்ணாக்கு இல்லாட்டினா பரவாயில்ல, கடலை புண்ணாக்கு, அதுக்கப்புறமா என்ன சொன்னேன் நான், போன் மீலு, வெர்மி கம்போஸ்ட், இந்த அஞ்சும் வாங்கிக்கோங்க. நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கார்டன் சாயில், உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது ஒரு ஆலமரம் இருக்கலாம். ஆலமரத்துக்கு தரையிலேருந்து மண் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டு. நாங்கள் வந்து அப்படி தான் ஆல ஒரு ஆழ பெரிய ஆலமரத்துக்கு கீழே இருந்து அந்த மண் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஆலமரத்துக்கு கீழே இருக்கிற மண் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நுண்ணுயிரிகளோ நுண்ணுயிரிகளோடு இருக்கும். ஆலமரம் இல்லை அரச மரம் இல்லை வேப்ப மரம், அந்த மரத்தில் அங்கேருந்து மண்ணை எடுத்துகிட்டு வந்து ஃபஸ்ட்டு கொட்டி வச்சுக்கலாம். இது ரெண்டும் கண்டிப்பாக நமக்கு வந்து இருக்க வேண்டியது. இது ரெண்டும் இருந்தால் தான் நல்ல ஒரு தரமான mankalavai வந்து நம்மளால் உருவாக்க முடியும். இப்போது பழைய தொட்டி மண்ணை எடுத்து இந்த மாதிரி போட்டு வச்சுருக்கோம். வெர்மி கம்போஸ்ட்டு கூடுதலாக இருக்கணும். ஒரு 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 தொட்டிக்கும் ஒரு ஒரு கிலோவாவது வெர்மி கம்போஸ்ட் போடணும், அப்போ தான் வந்து சரியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இந்த பழைய மண் போட்டதோடு இப்போ நம்ம புதுசாக மண் எடுத்துகிட்டு வந்தோம்ல, அதையும் போட்டாச்சு. கிட்டத்தட்ட நான் வந்து இருபத்தஞ்சு கிலோ வெர்மி கம்போஸ்ட் வந்து இதில் சேர்த்துருக்கேன். ஏன்னா தொட்டி நிறையா இருக்குது அப்படிங்கிறதுனால பழைய தொட்டி மண், அதுக்கப்புறமா நம்ம வாங்கிட்டு வந்த இருபத்தஞ்சு கிலோ வெர்மி கம்போஸ்ட்டு, அதுக்கப்புறமா நம்ம வா நம்ம எடுத்துகிட்டு வந்த அந்த கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத் இருபது கிலோ இருக்கிற அளவுக்கு மண், இது எல்லாத்தையும் போட்டாச்சு. போட்டு நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணிடலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். வெர்மி கம்போஸ்ட் எதுக்காக முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிலோ கூட பத்தாது, ஒரு தொட்டி கூடயே போடணும். வெர்மி கம்போஸ்ட் எதுக்காக ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த செடி அந்த முதல் இலை விதை போடுறோம், அந்த விதை வந்து மொதல் இலை வைக்கிறதுக்கே நமக்கு வந்து இந்த வெர்மி கம்போஸ்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். வெர்மி கம்போஸ்ட்டில் தான் நைட்ரஜன் இருக்குது, அதுக்காக தான் யூரியா போடுறாங்க. வெர்மி கம்போஸ்ட் வாங்க முடியல அப்படிங்கிறப்போ நம்ம வந்து இயற்கை விவசாயம் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால நம்ம வெர்மி கம்போஸ்ட் தான் போட்டாகணும், நமக்கு வேறு ஆப்ஷன் கிடையாது. இந்த வெர்மி கம்போஸ்ட் வந்து போட்டாச்சு நம்ம.
இப்போது இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிற அந்த கடுகு புண்ணாக்கு ஒரு கிலோ இல்லை ரெண்டு கிலோ கடுகு புண்ணாக்கு, ஒரு நாலுலேருந்து அஞ்சு கிலோ போன் மீலு, மூணு கிலோ அளவுக்கு அது என்னது வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு வந்து நம்ம பிறகு போடுறதுக்கு வச்சுக்கலாம். ஒரு பூக்கிற பூக்கிற மாதிரி அந்த செடி ஓரளவுக்கு வளர்ந்ததுக்கப்புறமா போடுறதுக்கு நம்ம வந்து கடலை புண்ணாக்கு வச்சுக்கலாம். இது இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி தொட்டியில் போட்டு எந்த தொட்டியில் போடணுமோ அந்த தொட்டியில் போட்டு இந்த மாதிரி நல்லா வச்சுருங்க. ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் அப்படியே வச்சுருங்க. அதில் ஒன்றும் பண்ணாதீங்க. நான் வந்து உயிர் உரங்களும் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். உயிர் உரங்கள்னால் நம்ம ட்ரைகோடர்மா வெரிடி கண்டிப்பாக கொடுக்கணும்.
ட்ரை.
ட்ரைப்போ ட்ரைகோடர்மா வெரிடி இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து வேர் அழுகிறது, அப்புறம் ஃபங்கஸ் அட்டாக் ஆகும்ல, முதல்ல ஒரு பத்து நாள் கழித்து ஒரு ஃபங்கஸ் அட்டாக் ஆகும்ல, அந்த ஃபங்கஸ் அட்டாக் ஆகிறது இதெல்லாம் வந்து இருக்காது. நல்லா ஃபங்கஸ் அட்டாக் இல்லாமல் நம்ம செடியை காப்பாற்றி கொண்டு வந்துடலாம். அந்த ஃபங்கஸ் அட்டாக் அந்த பத்தாவது நாள் பதினஞ்சாவது நாளுக்குள்ளே வர்ற அந்த ஃபங்கஸ் அட்டாக்லேருந்து காப்பாற்றி கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா செடி ரொம்ப சூப்பராகவே வளர்ந்துடும். ஸோ வந்து நீங்கள் கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். ஜஸ்ட் ஒரு ஒரு ஸ்பூன் ட்ரைகோடர்மா வெரிடி எல்லாத்துக்கும் அந்த செடியை சுற்றி இருக்கிற மாதிரி போட்டால் போதும். Thank you. God bless you.